அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். நீண்ட நாள் ஆச்சு உங்களையெல்லாம் சென்னையில் சந்திச்சு. இன்றைக்கி நாம் எதை பற்றி சிந்திக்க போகிறோம் அப்படின்னா, உலகத்தில் எல்லாத்துலேயும் வகைகள் உண்டு. ஜீவராசிகள்லேருந்து, மனிதர்கள்லேருந்து, நாம் சாப்பிட்ற உணவிலிருந்து, நாம் உடுத்துகிற உடையிலிருந்து, நாம் வசிக்க இருப்பிடத்திலிருந்து எல்லாத்துலேயும் வகைகள் உண்டு. அந்த மாதிரி தியானத்திலும் வகைகள் உண்டு. நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் என்ன நினைக்கிறோம்னா, தியானம் அப்படிங்கிறது ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறோம். தியானம்னா எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் தியானத்தை நம்ம முன்னோர்கள் ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. அது எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, இயக்க தியானம், இயக்கமில்லா தியானம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. செயல் தியானம், செயலற்ற தியானம் அப்படின்னு இரண்டு வகையை பிரிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு என்ன குழப்பம் ஆயிடுது அப்படின்னா, யாருக்கெல்லாம் மனம் வேகமாக இயங்குகிறதோ அவர்களுக்கெல்லாம் செயல் தியானம் தேவைப்படும், அவங்களுக்கு அதுதான் மேட்ச் ஆகும். யாருக்கெல்லாம் மனம் மிக குறைவாக இயங்குகிறதோ அவர்களுக்கு செயலற்ற தியானம் வேலை செய்யும். நான் இதில் என்ன குழப்பம் வந்துடுது அப்படின்னா, மனம் அதிகமாக ஓட்டம் இருக்கிறவங்களுக்கு செயலற்ற தியானத்தை சொல்லி கொடுக்குற குருகிட்ட போய் மாட்டிடுவாங்க. அதே மாதிரி மனம் குறைவாக இருக்கிறவங்க செயல் தியானம் சொல்லிக் கொடுக்குற குருக்கிட்ட போய் மாட்டிக்குவாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தியானம் எனக்கு வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது தியானத்தினுடைய பிரச்சனை அல்ல, எந்த வகையான தியானத்தை நீங்கள் மேற்கொண்டீர்கள் அப்படிங்கிறத பொறுத்து ஏற்படக்கூடிய பிரச்சனை. இந்த செயல் தியானம்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மனிதருக்கு எதற்காக தியானம் தேவைப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனிதருடைய இயல்பான நிலைக்கு திரும்புவதற்கு இந்த தியானம் உதவி செய்கிறது. அப்போ இப்போ மனிதன் எப்படி இருக்கிறான்? இயல்பான நிலையில் இல்லையா அப்படின்னு கேட்டால் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, மனிதன் எப்போது பதட்டம் அடைகிறானோ, கோபம் அடைகிறானோ, விரக்தி அடைகிறானோ, சோகத்தில் ஆழ்ந்து விடுகிறானோ, இப்போது அவன் தன் இயல்பான நிலையில் இல்லை. ஏனென்றால் வேதங்கள் என்ன சொல்கிறது என்றால், மனிதனுடைய உண்மையான சொரூபம் ஆனந்தம் என்று சொல்கிறது. எனவே ஆனந்தத்தை தவிர நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அது உங்களுடைய சொரூபம் அல்ல, உங்கள் இயல்பு அல்ல. அப்படியானால் நீங்கள் கோபத்தில் இருந்தாலும், வேதனையில் இருந்தாலும், துக்கத்தில் இருந்தாலும் அது உங்கள் இயல்பு அல்ல. இப்படி உங்கள் இயல்பை விட்டு நீங்கள் தள்ளி செல்லும் போது மீண்டும் உங்களை உங்களது இயல்புக்கு, சொந்த இயல்பிற்கு எது எடுத்து வருகிறதோ அதன் பெயர் தான் தியானம். அப்படி பார்க்கும்போது தற்போது மனிதர்களுடைய நிலையானது அவர்களுடைய சொந்த இயல்பில் இல்லை. இந்த சொந்த இயல்பிலிருந்து நழுவும் போது நம்மை மீட்டு மீண்டும் நம்முடைய சொந்த இயல்பிற்கு எடுத்து வர உதவியாக இருக்கக்கூடிய இந்த தியானத்தை நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களிலும் நாம் பயன்படுத்துகிறோம். இப்போது இந்த செயல் தியானம் அப்படிங்கிறது, இப்போ தியானம் எதற்காக அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் இந்த ரெண்டு பிரிவுகள் எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் தங்களுடைய ஆசைகளின் உந்துதலாலே, ஆசைகளினுடைய தூண்டுதல்களாலே தங்களுடைய மனதை ஓட விடுகிறார்களோ, இன்னும் சொல்லப்போனால் ஒருவருடைய மனம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். தான் விரும்பும் இடத்திற்கு அந்த மனதை நாம் செலுத்த அல்லது நிறுத்த பழகி இருக்க வேண்டும். ஆனால் இப்போ என்ன ஆயிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மனதினுடைய இயக்கம் என்பது ஆசையினுடைய கைகளுக்குள் சென்று விடுகிறது. அந்த கடிவாளமானது நம்மிடமிருந்து ஆசையிடம் சென்று விடுகிறது. இப்போது என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த ஆசை எங்கெல்லாம் அதை துரத்துகிறதோ ஓட்டுகிறதோ அந்த பாதையில் இந்த மனம் ஓடத் தொடங்குகிறது. நம்முடைய விழிப்புணர்வினுடைய உணர்வுத்தன்மையினுடைய பிடியிலிருந்து இந்த கடிவாளமானது எப்போது மனதினுடைய கைக்கு மாற்றப்படுகிறதோ அப்போது மனிதன் நரகத்தில் வீழ்கிறான். எப்போது மீண்டும் அந்த ஆசையினுடைய பிடியிலிருந்து அந்த மனதை விடுவித்து தன்னுடைய உணர்வில் பிரக்ஞையில் கொண்டு வந்து சேர்க்கிறானோ அப்போது மீண்டும் அவன் சொர்க்கத்திற்கு வந்து சேருகிறான். எனவே சொர்க்கமும் நரகமும் வானத்தில் இல்லை.
நம்முடைய மனம் யார் பிடியில் இருக்கிறது என்பதை பொறுத்தது. உங்களுடைய மனதினுடைய ஓட்டமானது உங்கள் ஆசைகளின் கைகளில் இருந்தால் உங்கள் மனம் ஒரு வேட்டை நாயைப் போல ஓடிக்கொண்டிருக்கும். வேட்டை நாய்க்கு பார்த்தீங்கன்னா இலக்கு கிடையாது. அதற்கு முன்னால் அந்த எஜமானன் எந்த இரையை கொண்டு வரச் சொல்கிறானோ அதை நோக்கி ஓடும். அதே போல் நம்முடைய மனமானது இந்த ஆசை என்ற எஜமானன் எதை கொண்டு வரச் சொல்கிறானோ, எதை அடையச் சொல்கிறானோ அதை நோக்கி ஓட செய்யப்படுகிறது. இப்படி இந்த ஓடச் செய்யும் மனதை நிறுத்தி திருப்பி அதனுடைய சொந்த எஜமானிடம் கொண்டு வந்து சேர்ப்பிப்பதன் பெயர்தான் தியானம். இது இந்த வேகமான ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மனதிற்கு ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டு இந்த மனதை கட்டுப்படுத்த முடியாது. உதாரணமாக ஒரு ஓடிக்கிட்டு இருக்கிற குதிரையை நீங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து கட்டுப்படுத்த முடியாது. இது என்ன பண்ணணும்னா, நீங்களும் கூடவே ஓடி அதனை கட்டுப்படுத்த வேண்டும். கூடவே கொஞ்சம் தூரம் ஓடி அதனுடைய முதுகில் ஏறி சவாரி செய்து பின்னர் அதை கட்டுப்படுத்த வேண்டும். இதை நாம் செயல் தியானம்னு சொல்கிறோம். மனதினுடைய போக்கிலேயே போய் அதன் பிறகு அதன் மீது ஏறி அதன் வேகத்தை குறைத்து அதை நம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவது, இது செயல் தியானம். இப்போ செயல் தியானம்னா என்னென்னா, சில வகையான அசைவுகள் மூலமாக, சில வகையான டெக்னிக்ஸ் மூலமாக அடையிறது தான் நம்ம செயல் தியானம்னு சொல்கிறோம். செயலற்ற தியானம் என்பது என்னவென்றால், இப்போ பாருங்கள், ஒரு பூ இருக்குது. இந்த பூ எதுவும் செய்கிறதில்லை, அது பேசாமல் இருக்குது. அந்த பூ மலர்ந்த உடனே அது அமைதியாக தன்னுடைய காம்பில் அமர்ந்திருக்கிறது. இப்போ பாருங்கள், தேனீக்களெல்லாம் தேடி வரும். இப்போது இந்த ஒட்டுமொத்த தேனீக்களையும் வண்டுகளையும் மலரானது அசையாமல் இருந்து கட்டுப்படுத்துகிறது. இது ஒரு வகை. மற்றொன்று, அந்த அசையும் பொருளினூடே நாமும் ஓடிச் சென்று அதை கட்டுப்படுத்துவது ஒரு வகை. இப்படி இந்த இரண்டு வகையான முறைகள் உண்டு. இதில் யாருக்கெல்லாம் இந்த அசையும் தியானம் வேலை செய்யும் என்றால், யாருக்கு பதட்டம் அதிகமாக இருக்கிறதோ, எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கிறதோ, இரவில் உறக்கம் வருவதில்லையோ, எதை கண்டாலும் பயமாக இருக்கிறதோ, இவர்களுக்கெல்லாம் செயல்முறை தியானம் வேலை செய்யும். யாருக்கெல்லாம் ஆழ்ந்த அமைதிக்குள் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறதோ, இன்னும் சொல்லப்போனால் செயல் தியானம் என்பது நோயாளிகளுக்கானது, இதெல்லாம் பேஷண்ட்டுக்கானது. இப்போ உடனடியாக ஒருத்தர் மருத்துவமனைக்கு வர்றார் அப்படின்னு சொன்னால் அவருக்கு உடனடியாக முதலுதவி சிகிச்சை செய்கிற மாதிரி பதட்டத்தோடும் நிறைய துன்பங்களோடும் வரக்கூடிய ஒரு மனிதருக்கு உடனடி சிகிச்சை செய்யப்படுவது தான் செயல் தியானம்.
அதன் பிறகு உள்ள அவனை அட்மிட் பண்ணி அதன் பிறகு அவனுக்கு சிகிச்சை அளிப்பது செயலற்ற தியானம். இப்போது ஒரு மனிதர் உள்ளே முதலில் தியானத்திற்குள் நுழையும் போது இவன் செயல்முறை தியானத்தில் தான் அவன் உள்ளே நுழைய வேண்டியதாக இருக்கிறது. அதன் பிறகுதான் அவன் செயலற்ற தியானத்துக்கு போக முடியும். இது அவனுடைய மனதினுடைய ஓட்டத்தை பொறுத்தது. ஒருவருக்கு வேகமான மன ஓட்டம் இருந்தால் அவருக்கு உடனடியாக செயல்முறை தியானம் தேவைப்படும். ஒருவருக்கு இந்த வேகமான மன ஓட்டம் யாருக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதையாவது ஒரு விஷயத்தை அடையணும் அப்படிங்கிற அந்த ஆசை இருக்கிறவங்களுக்கு இந்த வேகம் இருக்கும். ஆசைதான் இந்த வேகத்தை தூண்டுகிறது. ஆசைதான் மனதினுடைய வேகத்தை தூண்டுவதால் இவர்களுக்கு இந்த செயல் தியானம், செயலற்ற தியானம் வேலை செய்யாது, செயல் தியானம் தான் வேலை செய்யும். எனவே அவர்களுக்கு செயல்முறை தியானம் மிகுந்த பலனளிக்கக்கூடியது. நோயாளிகளுக்கு செயல் தியானம். இன்னொரு வகையினர் இருக்காங்க. இந்த நோயாளிகள்னு நான் சொல்கிறது என்னென்னா, உலகப் பொருட்கள் மீது ஆசை வைத்து ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும் என்ற வேகத்தில் வருபவர்கள், இவர்களுக்கு செயல்முறை தியானம். இன்னொரு வகையினர் இருக்காங்க. அவங்க நம்முடைய வாழ்க்கையில் அமைதியையும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் வேண்டும் என்று விரும்புவார்கள். பாருங்க, நம்முடைய தேவையிலேயே இரண்டு வகை இருக்கு. ஒன்று நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வது, மற்றொன்று நம்முடைய நிம்மதியை பெறுவது. இந்த இரண்டு வகையான தேவைகள் நமக்கு இருக்கு. அப்போ செயல் தியானம் என்பது நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்பவர்களுக்கு ஆனது. யாருக்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் உலகப் பொருட்கள் வேண்டாம், உலகப் பொருட்கள் வேண்டுபவர்களுக்கு செயல் தியானம். என்னுடைய வாழ்க்கையில் உலகப் பொருட்கள் வேண்டாம், என்னுடைய வாழ்க்கையில் இறைவனுடைய அருளும் அவனுடைய சாநித்தியமும் நிம்மதியும் ஆனந்தமும் வேண்டும் என்பவர்களுக்கு செயலற்ற தியானம். இந்த இரண்டு வகையான தியானங்கள் இந்த உலகில் எப்போதும் இருந்திருக்கிறது. இதற்கு முன்னாடி இருந்திருக்கு, இப்போ இருக்கு, இன்னும் வரும் காலங்களிலும் இருக்கு. ஏனென்றால் மனிதர்கள் இந்த இரண்டு வகையான தேடுதல்கள் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். உலகப் பொருட்கள் வேணும்னு நினைக்கிறாங்க, வீடு வேணும், கார் வேணும், இந்த உலகத்தில் கௌரவம், அந்தஸ்து, பணம் இதெல்லாம் வேணும். இதற்கு ஒரு வகையான தியானம். இது என்ன சொல்கிறாங்கன்னா ஆர்த்த தியானம்னு சொல்கிறாங்க. நம்முடைய சாஸ்திரங்கள் இதை ஆர்த்த தியானம் என்று சொல்கிறது. அதன் பிறகு அமைதி, ஆனந்தம், இறைவனுடைய தரிசனத்தை பெறுவதற்காக செய்யக்கூடிய தியானத்தை தர்ம தியானம்னு சொல்றாங்க. இப்படி ஆர்த்த தியானம் என்பது உலக பொருட்களுக்கானது. இதை சொல்லித்தர சில குருமார்கள் இருப்பாங்க. இவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எங்கள் தியானத்தை செய்தால் உலகத்து வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். இது ஒரு வகை. இந்த வகையான தியானத்தை ஒரு சிலர் குறை சொல்லுவாங்க.
உலக பொருட்களை பெறுவதற்கு தியானம் அல்ல, விடுவதற்கு தான் தியானம்னு சொல்லுவாங்க. ஆனால் உலகப் பொருட்களை விடுவதற்கான தியானத்தை செய்பவர்களை இந்த வகையினர் கேலி செய்வாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறது தான் துறவா, உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் ஒதுக்குறது தான் தியானமா அப்படின்னு இவங்களை குறை சொல்லுவாங்க. எப்பவுமே இது இருக்கும். அப்போ செயல் தியானம் செயலற்ற தியானத்தை கேலி செய்யும், செயலற்ற தியானம் செயல் தியானத்தை கேலி செய்யும். இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ஒத்துக்க மாட்டாங்க. செயல் தியானம் என்ன சொல்லும் அப்படின்னா, எல்லாற்றையும் நம்முடைய செயல்களாலே கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்பும். அது என்ன சொல்லும்னா, நான் தியானம் செய்து கடவுளை அடைவேன் அப்படின்னு சொல்லும். இது செயல் தியானம். இந்த செயல் தியானம் யாருடைய குணத்திற்கு பொருத்தமானது அப்படின்னா, அகங்காரம் கொண்ட மனிதர்களுக்கு செயல் தியானம் பொருத்தமானது. ஏனென்றால் அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, என்னுடைய முயற்சியாலே நான் கடவுளை அடைந்து விட முடியும். இது செயலின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு, தன் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு, தன்னுடைய அகங்காரத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு பொருந்தும். இன்னொரு வகையினர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னுடைய முயற்சியாலே எதுவும் நடப்பதில்லை, எல்லாமே இறைவனுடைய கருணையாலே நடக்கிறது, அவனுடைய அனுமதி இல்லாமல் நான் எதையும் அடைய முடியாது என்ற மனநிலையை கொண்டவர்கள், அகங்காரம் குறைந்தவர்கள் செயலற்ற தியான முறையை தேர்ந்தெடுப்பார்கள். இப்படி தியானம் என்பது எதை அடிப்படையாக கொண்டது என்றால், அகங்காரத்தையும் அகங்காரமின்மையும் அடிப்படையாக கொண்டது. அகங்காரம் உள்ள மனிதருக்கு செயலற்ற தியானம் வேலை செய்யாது. அகங்காரம் இல்லாத மனிதருக்கு செயல்முறை தியானம் வேலை செய்யும். அப்போ நீங்க ஒரு தியான முறையை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்றால் இந்த அடிப்படையை தெரிந்து கொண்டு தேர்ந்தெடுக்க வேண்டும். உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள்? அகங்காரம் கொண்ட மனிதராக இருக்கிறீர்களா? அகங்காரம் இல்லாத மனிதர்களாக இருக்கிறீர்கள்? இந்த அடிப்படையை கொண்டுதான் நீங்கள் ஒரு தியான முறையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த தியான முறை தான் உங்களுக்கு பலனளிக்கும். நீங்கள் உலகப் பொருட்களின் மீது ஆசை கொண்டு நீங்கள் செயலற்ற தியான முறையை தேர்ந்தெடுத்தால் அது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். காரணம் என்னவென்றால், செயல்முறை தியானம் உங்கள் செயலை ஊக்குவிக்கும், உங்கள் அகங்காரத்தை இன்னும் அதிகரிக்கும். ஆனால் செயலற்ற தியானம் என்ன செய்யும் என்றால் உங்கள் அகங்காரத்தை குறைக்கும். அப்படியானால் நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள். அதே போல கடவுளை அடைய வேண்டும், அமைதியை அடைய வேண்டும் என்று விரும்பும் நபர்கள் செயல்முறை தியானத்திற்குள் சென்றால் அவர்கள் ஏமாற்றம் அடைவார்கள். ஏனென்றால் அவர்கள் எதை குறைக்க வேண்டும் என்று எண்ணினார்களோ அது அதிகரிக்கும். இதுதான் ரகசியம். எனவே நாம் தியானம் செய்கிறோம், உலகத்தில் இருக்க எல்லாரும் தியானம் செய்கிறாங்கன்னா தியானம் என்பது ஒன்றே ஒன்று அப்படின்னு நினைக்கிறாங்க. தியானம்னா எல்லாமே ஒன்று கிடையாது. தியானம் என்பது இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அகங்காரம் உள்ள மனிதர்களுக்காக, உலகப் பொருட்கள் தேடுவதற்காக, சித்துக்களை தேடுவதற்காக, பெருமையை தன்னுடைய கௌரவத்தை காட்டிக்கொள்வதற்காக, தன்னுடைய அகங்காரத்தை வெளிக்காட்டிக் கொள்வதற்காக செய்யப்படும் தியானம் இது செயல்முறை தியானம். மற்றபடி தன்னுடைய அகங்காரத்தை வெளிக்காட்டாமல் தன்னை மறைத்துக் கொள்வது. செயல்முறை என்பது தன்னை வெளிப்படுத்துவது, செயலற்ற தியானம் என்பது தன்னை மறைத்துக் கொள்வது. இந்த இரண்டுமே ஒன்று வடதுருவம்னா ஒன்று தென் துருவம். ஆக நாம் நினைப்பது போல தியானம் என்பது ஒரே ஒரு முறையை கொண்டது அல்ல, அது அடிப்படையிலேயே இரண்டு பிரிவாக இருக்கிறது. இப்போ நாம் தேர்ந்தெடுக்க வேண்டியது, நம்முடைய கையில் இருப்பது என்னவென்றால், நாம் எந்த வகையான மனிதர், நாம் அகங்காரம் கொண்ட மனிதரா அகங்காரமற்ற மனிதரா, நம்முடைய நோக்கம் என்ன, உலகப் பொருளா இறைவனா, இந்த இரண்டு விஷயங்களில் எது நம்முடைய பாதை என்பதை முதலில் தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போ இதில் சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே ஒரு அகங்காரம் தன்னை அகங்காரம் என்று ஒப்புக்கொள்ளாது. இந்த அகங்காரமற்ற செயலற்ற தியான முறையை தேர்ந்தெடுக்கும் எல்லோருமே அகங்காரம் உள்ள மனிதர்களாக இருக்கிறாங்க. அதுதான் சிக்கலே. ஏனென்றால் அகங்காரம் எப்பவும் எதிர்முனையை தேர்ந்தெடுக்கும். அதாவது ஒரு இரைச்சல் எப்பவுமே அமைதி தேர்ந்தெடுக்கும், அதனுடைய எதிர்முனையை தான் தேடும். அப்போ இந்த அகங்காரம் உள்ள மனிதர்கள் எல்லோரும் எதை தேடுகிறார்கள் என்றால் அகங்காரமற்ற தன்மையை தேடுகிறார்கள். அகங்காரமற்ற தன்மை செயலற்ற தன்மையின் மூலம் வருகிறது. இவர்களெல்லாம் அதற்கு முயற்சி செய்கிறார்கள். எனவே தான் அவர்களுக்கு அது கைவரப் பெறுவதில்லை. அப்போ இதை உங்களுக்கு இந்த வகையான தியானம்தான் பொருத்தமானது என்பதை தனிப்பட்ட நபர் தீர்மானிக்க முடிவதில்லை. எனவே தான் இந்த இடத்தில் ஒரு குரு தேவைப்படுகிறார். அவர் என்ன செய்கிறார் என்றால், உங்களுடைய தன்மை என்ன என்பதை ஒரு மருத்துவரை போல தீர்மானிக்கிறார். ஒரு டாக்டர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு மருந்து மாத்திரையே போதுமா, அல்லது இன்ஜெக்ஷன் போடணுமா, இல்லை ஆப்ரேஷன் வரைக்கும் போகணுமாங்கிறது மருத்துவர் தான் தீர்மானிப்பார். நீங்கள் போய் உட்காந்துட்டு டாக்டர் எனக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி விடுங்கன்னு கேட்க முடியாது. அதை தீர்மானிக்க வேண்டியவர் அவர். எனவே குருவினுடைய பணி என்னவென்றால், நீங்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும் என்பதை உங்களுக்கு பரிந்துரை செய்வது. அவ்வளோதான் ஒரு வேலை. பயணம் செய்ய போகிறது நீங்கள் தான். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, குருக்கிட்ட என்னுடைய பொறுப்பை எல்லாம் கொடுத்துட்டேன், அதனால் இனி அவரே எல்லாம் பார்த்துக்குவார் அப்படின்னு. அவர் எதையும் செய்வதில்லை. மாறாக அவர் உங்களுக்கு பாதையை காட்டுவார். எந்த விதமான மருந்தை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு பரிந்துரை செய்வார். ஆனால் மருந்தை உட்கொள்ள வேண்டியது நீங்கள் தான். உங்களுக்காக எந்த டாக்டரும் மருந்து சாப்பிட முடியாது, நோயாளி தான் சாப்பிடணும். ஆக இந்த குருவினுடைய வேலை என்ன என்பது, நீங்கள் எந்த பாதையில் செல்ல வேண்டும். இன்னும் சொல்லப்போனால், நமக்கு நோய் இருக்கிறதா இல்லையா என்பதை நம்ம உணர முடியும். இப்போ நமக்கு தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது, காய்ச்சல் அடிக்குது, நம்மளால் உணர முடியும். ஆனால் இது என்ன வகையான நோய் அப்படிங்கிறத உறுதி செய்வதற்கு இன்னொருத்தர் தேவைப்படுறார். அப்படி உங்களுக்கு இருக்கிறது காய்ச்சல் தான், அல்லது உங்களுக்கு இருக்கிறது டைபாய்டு தான், உங்களுக்கு இருக்கிறது டெங்கு தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா? அவரை தான் நம்ம மருத்துவர்னு சொல்கிறோம். நமக்கே தெரியுதே நமக்கு காய்ச்சல் இருக்குன்னு, இருந்தாலும் நாம் இன்னொருவரிடம் அதை உறுதி செய்து கொள்கிறோம். அப்படி நாம் நமக்கு அந்த அகங்காரம்ங்கிற காய்ச்சல் இருக்குன்னு நமக்கு தெரியும், நமக்கு அகங்காரம் இருக்குன்னு தெரியும், இருந்தாலும் அதை உறுதி செய்துக்கணும் இல்லையா? அதனால நாம் என்ன பண்ணுறோம், குருக்கிட்ட போய் கேட்குறோம், இப்போது எனக்கு ஏதோ லேசாக அகங்கார காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது, உண்மைதானா அப்படின்னா அவர் சொல்லுவார், ஆமாம் உண்மைதான். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படி இல்லாமையே அவங்களுக்கு சந்தேகம் இருக்கும், ஒருவேளை எனக்கு இந்த அகங்காரம் இருக்குமோ அப்படிங்கிற உண்மையிலேயே அவங்களுக்கு இருக்காது. இந்த குழப்பத்துக்கு நம்மளாக ஒரு முடிவு கட்ட முடியாது. அதனால் நம்ம குருவை தேடி போகிறோம். அவர் நம்மிடம் இருப்பதை உறுதி செய்வார். நமக்கு அகங்காரம் இருக்கிறதா இல்லையா என்பதை உறுதி செய்வார். அகங்காரம் இருந்தால் நாம் எந்த பாதையில் செல்ல வேண்டும், அகங்காரம் குறைவாக இருந்தால் எந்த பாதையில் செல்ல வேண்டும், இப்படி உங்களுக்கான பாதையை அவர் பிரித்து பகுத்து வழங்குவார். அதன் பிறகு நம்முடைய பயணத்தை நாம் தொடர வேண்டியதுதான். அப்போது நாம் பொதுவாக நினச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் கண்ணை மூடி உட்கார்றது எல்லாமே தியானம்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல. கண்களை மூடி உட்கார்ந்து நீங்கள் உலகப் பொருட்கள் வேண்டுமென்று நினைத்து கொண்டிருந்தால் அது செயல் தியானம். கண்களை மூடி உட்கார்ந்து நீங்கள் இறைவனோடு கலந்து விட வேண்டும் என்று எண்ணுவது செயலற்ற தியானம். கண்களை மூடி உட்கார்றது ஒன்று தான், ஆனால் அதற்குள்ள நாம் செய்கிற வேலைகள் இரண்டு. ஒன்று வெளி உலகம் சார்ந்தது, மற்றொன்று உள் உலகம் சார்ந்தது. வெளி உலகம் சார்ந்ததுக்கு செயல் தியானம், உள் உலகம் சார்ந்ததற்கு செயலற்ற தியானம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சொசைட்டியில் வாழணும், இந்த சமுதாயத்தில் நாம் வாழணும், நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செயலற்ற தியான முறையை தேர்ந்தெடுக்கக்கூடாது. அவர்களுக்கு ஏற்றது எதுவென்றால் செயல் தியானம் தான் அவர்களுக்கு ஏற்றது. ஏனென்றால் சமுதாயத்தில் அவர்கள் செயல்கள் செய்ய போகிறார்கள், அதற்கேற்ற தியானத்தை அவர்கள் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். உள் உலகில் அமைதி என்ற உலகில் அல்லது இறைவன்ற ராஜ்யத்திற்குள் நாம் செல்கிறோம், அவனோடு அங்கே இருக்க போகிறோம் என்றால் நாம் செய்ய வேண்டியது உள் செல்லக்கூடிய தியானம், செயலற்ற தியானம். செயல் தியானத்தில் அசைவு, நான் சொன்ன செயலற்ற தியானத்தில் அசைவுகள் இருக்கும், சில மூச்சு பயிற்சிகள் இருக்கும், சில விதமான டெக்னிக்ஸ் இருக்குன்னு சொன்னேன். செயலற்ற தியானத்தில் இது விதமான எந்த விதமான டெக்னிக்ஸும் இருக்காது. நீங்கள் வெறுமனே அமர்ந்திருக்க வேண்டும், அவ்வளோதான். அது அந்த அமர்ந்திருப்பது தான் டெக்னிக், ஒன்றும் செய்யாமல் இருக்கிறது தான் டெக்னிக்.
எனவே ஏதாவது செய்து கொண்டிருக்கும் தியானம், எதுவும் செய்யாத தியானம் என்ற இரண்டு தியானம் இருக்கிறது. ஆனால் நாமெல்லாம் என்ன நினச்சிக்கணும்னா, கண்களை மூடி உட்கார்ந்துட்டு எதையோ நினச்சிக்கிட்டு, எதையோ ஆசைப்பட்டுட்டு, எதையோ ஒன்று அடையணும்னு நினச்சிக்கிட்டு செயலற்ற தியானத்தில் இருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம். எனவே தான் நாம் நினைக்கக்கூடிய அந்த விளைவு நமக்கு கிடைக்கிறதில்ல, நாம் எதிர்பார்த்த அந்த ரிசல்ட் வர்றதில்லை. அப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, தியானம் என்பது இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது நோக்கத்தோடு, வெளி உலகம் சார்ந்து ஏதாவது நோக்கத்தோடு நீங்கள் தியானம் செய்தால் அது செயல்தான் தியானம் என்ற வரையறைக்குள் வரும். எப்போதெல்லாம் நீங்கள் இறைவனை பற்றி, இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும், கடவுளை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட தொடங்குகிறீர்களோ அல்லது உள்ளே தியானிக்க தொடங்குகிறீர்களோ அப்போது அது செயலற்ற தியான முறைக்குள் வரும். இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு நீங்கள் தியானம் செய்தால் உங்களுடைய தியானத்தினுடைய வளர்ச்சி அபாரமானதாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.